அனைவருக்கும் வணக்கம். தற்போதைய பரபரப்பு மிகுந்த வாழ்க்கை முறையினால் அடிக்கடி தலைவலியால் பெரும்பாலானோர் அவஸ்தைப்படுகின்றனர். அதிலும் ஒற்றை தலைவலி ஒருவருக்கு வந்தால் அதிலிருந்து அவ்வளவு எளிதில் விடுபட முடியாது. ஒற்றை தலைவலி முற்றிய நிலையில் குமட்டல், தலை சுற்றல் போன்றவையும் ஏற்படும். ஒற்றை தலைவலி வந்து அது நான்கிலிருந்து எழுபது மணி நேரம் வரை நீடித்திருந்தால் அதிலிருந்து விடுபட மருந்து மாத்திரைகளை எடுப்போம். ஆனால் ஒற்றை தலைவலியை எளிய இயற்கை வைத்தியத்தின் மூலமே சரி செய்யலாம். முதலில் காஃபி தூளை நீர் சேர்த்து நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டி அத்துடன் தேன் மற்றும் எலுமிச்சை சாற்றினை கலந்து குடித்தாலே போதும். எந்த விதமான தலைவலியாக இருந்தாலும் பறந்து போய்விடும். ஏனென்றால் காஃபியில் வாசோ கான்ஸ்டிக் பண்புகள் மற்றும் காஃபைன் உள்ளது. இந்த காஃபைன் கிளாசோடலேஷன் மூலம் தலைவலியை எதிர்த்து போராடும். மேலும் காஃபி பித்தப்பையை நன்றாக விரிவடைய செய்து பித்தப்பையில் கற்கள் உருவாவதை தடுக்கும் மற்றும் மலச்சிக்கலையும் குறைக்கும். அதே போல எலுமிச்சையில் உள்ள பண்புகள் காஃபியுடன் சேரும்போது ஒற்றை தலைவலிக்கு காரணமான காரணிகளை தடுத்து உடனடி நிவாரணம் அளிக்கும். நன்றி.